ஆமென், அல்லேலூயா. கர்த்தரை நம்பும் பொழுது அவர் கைவிடுவதே இல்லை. ஆமென். நம்மை அழகாய் நடத்தி செல்லுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவரை துதித்து அவரை ஆராதிப்போமா? அவரை மகிமைப்படுத்தும். ஆண்டவரே, நீர் எங்கள் தேவன், நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாகூம் 1:7 சேர்ந்து நம்ம கர்த்தரை துதித்து பாடுவோமா? கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம். கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். எல்லா சூழ்நிலையும் அவர் பார்த்துக்கிடுவார். கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. உண்மை வழி நடந்திடும் உத்தமனுக்கென்றும் கர்த்தர் துணை. கண்களவர் மீது வைத்திடுவா, கருத்தாய் காத்திடுவா. கண்களவர் மீது வைத்திடுவா, கருத்தாய் காத்திடுவா. கர்த்தரை நம்பியே ஜீவிப்போம், கவலை கஷ்டங்கள் தீர்ந்திடும். கைவிடா காத்திடும் பரமனின் கரங்களை நாம் பற்றி கொள்வோம். நம்மை கைவிடாமல் காக்கின்ற ஒரு நல்ல தேவன். அல்லேலூயா. சங்கீதம் 31:14 இப்படி சொல்லுகிறது, நானோ கர்த்தாவை உம்மையே நம்பியிருக்கிறேன், நீரே என் தேவன் என்று சொன்னேன். நானோ கர்த்தாவை உம்மையே நம்பியிருக்கிறேன். சங்கீதக்காரன் தன்னுடைய எல்லா பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலேயும் கர்த்தரை மாத்திரம் நம்புகிறான், கர்த்தரை மாத்திரம் சார்ந்திருக்கிறான். நெருக்கத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான்.
ஆமென். எவ்வளவு பெரிய காரியம் பாருங்க. கர்த்தர் எவ்வளவு நல்லவர். ஆமென். இக்கட்டு நாளில் அரணான கோட்டையா இருக்கிறார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த மனிதன், ஆண்டவர் அவனை உயரத்தில் சிம்மாசனத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறார். எப்படி நிறுத்துகிறார் பாருங்க. சாமுவேல் அபிஷேகம் பண்ணுகிறதற்கு தேடி போறான், எல்லாரையும் பார்த்துட்டான். ஆனா கர்த்தர் தேடுகிற நபர் இங்க இல்லை, இந்த பிள்ளைகள் இல்லை, இவங்க இல்லை, இவங்க இல்லை, இவங்க இல்லை, ஒவ்வொருத்தரா போறான். ஆம், ஒருத்தர் மாத்திரம் உண்டு. ஈசாய் சொல்றான், அவன் வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்காங்க, கூப்பிடுங்க கூப்பிடுங்க கூப்பிடுங்க. அற்புதம் அதுதாங்க, அதிசயம் அதுதாங்க. கர்த்தரை நம்புவீர்கள், நீங்கள் செழிப்பீர்கள், சித்தி பெறுவீர்கள். அப்படித்தான் நான் உண்மையே நம்பி இருக்கிறப்பா, உண்மையே நம்பி இருக்கிறேன். உங்கள் பிரச்சனையில், உங்கள் குழப்பத்தில் அவரை நம்பீர்கள், கைவிடவே மாட்டார், பலப்படுத்துவார், அவர் பாதுகாப்பார். உயர்ந்த இடத்தை நமக்காக வைத்திருக்கிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நம்பி வாழ்கிற எந்த ஜனத்தையும் நீர் வெட்கப்படுத்தினதே இல்லை அப்பா. உடைய பிள்ளைகளை பிரகாசிக்க செய்யும். அற்புதங்களுடைய வாழ்க்கையில நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே, உம்மை நம்பினவர்கள் வாழ்வு பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு ஆசீர்வாதம் உண்டே, அடைக்கலம் உண்டே. இக்கட்டு நாளில் அரணான கோட்டையப்பா, ஒருவரும் அதை உடைச்சிட்டு போகவே முடியாது. அந்த ஆசீர்வாதத்தை யாரும் பிச்சுட்டு வாங்கிட்டு போக முடியாதுப்பா. காரணம், நீர் அரணான கோட்டையாக இருக்கிறீர். ஆமென். எங்களுக்கு துணையானவர். இந்த ஆசீர்வாதம் இந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும். உம்மை நம்புகிறவர்களுக்குரிய ஆசீர்வாதம் நிறைவாக இருக்கட்டும். தாவீது பெற்றுக்கொண்டது போல ஒவ்வொருவரும் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவங்க நம்பி இருக்கிற காரியங்களில், ஏமாந்து போன காரியங்களில் கர்த்தர் அற்புதத்தை நீர் செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். நீர் செய்வீரப்பா, இப்படி செய்யும், காத்துக்கொள்ளும். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கு உண்டாகட்டும். உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கர்த்தரை நாம் சேர்ந்து துதிப்போம். Thank you. God bless you.